வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் பத்து இனியவை கூறல். திருக்குறள் தொன்னூற்றெட்டு. சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். மூவரதராசனார் விளக்கம். பிறர்க்குத் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சாலமன் பாப்பையா விளக்கம். பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். கலைஞர் விளக்கம். சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும்போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியதாகும்.
Chapter ten The Utterance of Pleasant Words, Thirukkural Couplet ninety-eight, Sweet kindly words, from meanness free, delight of heart, in world to come and in this world impart. Explanation, sweet speech, free from harm to others, will give pleasure both in this world and in the next.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.